தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் ஹாசன் எம்பியுமான prajwalrevanna பெண்களுடன் நெருக்கமாக இருக்கும் சுமார் 3000 வீடியோக்கள் கடந்த மாதம் 26ஆம் தேதி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கர்நாடகாவில் லோக்சபா தேர்தல் நடப்பதற்கு முன் பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோக்கள் காட்டுத்தீயாய் பரவியது. பிரஜ்வல் ரேவண்ணா மீது கர்நாடகாவின் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினர். பிரஜ்வல் மற்றும் அவரது தந்தை ரேவண்ணா ஆகியோர் மீது அடுத்தடுத்து பல பெண்கள் வரிசை கட்டி புகார் கொடுத்தனர். போலீசிடம் உண்மையை சொல்லிவிடுவார் என்ற பயத்தில் வீட்டில் வேலை செய்த ஒரு பெண்ணை கடத்தி பண்ணை வீட்டில் அடைத்து வைத்ததாக அவரது மகன் அளித்த புகாரின் அடிப்படையில் ரேவண்ணா கைது செய்யப்பட்டார். சில நாள் சிறைவாசத்துக்கு பிறகு தற்போது ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். ஜெர்மனிக்கு தப்பி ஓடிய பிரஜ்வலை கைது செய்யும் முயற்சியில் சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் தீவிரமாக செயல்பட்டனர். விசாரணையில் எம்பிக்களுக்கு வழங்கப்படும் தூதரக பாஸ்போர்ட் மூலம் விசா இல்லாமல் வெளிநாடு தப்பியது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து பிரஜ்வலை கைது செய்ய உதவும்படி சிபிஐ சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் நாடினர். அதன் பிறகு பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக ப்ளூ கார்னர் நோட்டீஸை இன்டர்போல் போலீஸ் பிறப்பித்தது. இதன் மூலம் 90 நாட்கள் மட்டுமே வெளிநாட்டில் ஒருவர் தங்கியிருக்க முடியும். இதனால் எப்படியும் பிரஜ்வல் ரேவண்ணா நாடு திரும்பியாக வேண்டுமென போலீசார் காத்திருந்தனர். இந்நிலையில் சில நாட்களுக்கு முன் துபாயிலிருந்து மங்களூரு விமான நிலையத்துக்கு பிரஜ்வல் வரப்போவதாக தகவல் வெளியானது. ஆனால் பிரஜ்வல் விமான நிலையத்துக்கு வரவில்லை. அவர் பேரில் 2 முறை விமான டிக்கெட் பதிவாகி கடைசி நேரத்தில் ரத்தானது. தற்போதும் ஜெர்மனியில் உள்ள மூனிச் நகரிலிருந்து பெங்களூருவுக்கு புறப்படும் லுஃப்தான்சா விமானத்தில் prajwalrevanna பெயரில் பிசினஸ் கிளாஸில் டிக்கெட் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விமானம் மூலம் இன்று நள்ளிரவு 12:30 மணிக்கு prajwalrevanna பெங்களூருக்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வந்தால் விமான நிலையத்திலேயே அவரை கைது செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இதனால் கர்நாடக அரசியலில் உச்சக்கட்ட பரபரப்பு காணப்படுகிறது.